கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் பதினொன்னு பன்னிரெண்டு. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. தேவனுடைய பார்வையில் பாக்கியவான்கள் என்று சொல்லப்படும் ஒன்பது குணாதிசயங்களில் கடைசியாக எழுதப்பட்ட குணாதிசயம்தான் Jesus வின் நிமித்தம் வரும் நிந்தனையால் வரும் பாக்கியம். வேலை பார்க்கும் இடங்களிலோ அல்லது மற்ற இடங்களிலோ Jesus வின் சீஷனாய் நம்மை காட்டிக்கொள்ளாமல் இருந்தோம் என்றால் துன்பம் ஒன்றும் வராது. ஒரு சமயம் பேதுருவும் சாதாரண வேலை பார்ப்பவர்கள் மத்தியிலும் பிரதான ஆசாரியர்கள் கூட்டத்திற்கு முன்பாகவும் Jesus வை நான் அறியேன் என்று சொல்லி தப்பித்துக் கொண்டான். ஆனால் பேதுரு தான் செய்த தவற்றை திரித்து கொண்டு பின்னாட்களில் Jesus வுக்காக எல்லா பாடுகளையும் சகித்தார். Jesus வை ஏற்றுக்கொண்டதால் வீட்டில் வரும் நிந்தை, உறவினர்கள் கொடுக்கும் நெருக்கடி, நண்பர்கள் தரும் இகழ்ச்சி, மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க வரும் தடைகள், இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி சகித்து உறுதியாய் Jesus வே மெய்யான தெய்வம் என்று அறிக்கையிடும் போது நிந்தனைகள் வரும் என்றால் நீங்கள் பாக்கியவான்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதை போல கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்கிறது, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாது இருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்ற சிந்தை நமக்கு இருக்க வேண்டும். போலிகார்ப் என்கிற ஒரு தேவ மனிதர், கிபி அறுபத்தி ஒன்பதில் வாழ்ந்த தேவ மனிதர். இவர் யோவானால் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்து ரட்சிக்கப்பட்டு Jesus வின் ஊழியத்தை செய்து வந்தார். அந்நாட்களில் இருந்த ரோம அரசாங்கம் அவர் செய்யும் ஊழியத்தை பார்த்து அவரை தடை செய்தனர். பல வருடங்கள் அவர் ஊழியம் செய்து வந்த நிலையில் தன்னுடைய எண்பத்தி ஆறாவது வயதில் தான் மரிப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பாக அவருடைய தலானை தீயில் எரிவதை சொப்பனத்தில் கண்டார். அதன் பின்புதான் தீயால் சுட்டெரிக்கப்பட்டு இரத்த சாட்சியாக மரிக்கப் போகும் தெய்வ சித்தத்தை புரிந்து கொண்டார். ரோம ஆளுநர் கிறிஸ்துவை மறுதலித்து ரோமானிய கடவுளை வணங்கி ஜீவனை காத்து கொள்ளுமாறு வற்புறுத்தினார்கள். அதற்கு போலிகார்ப் சொன்னார், எண்பத்தி ஆறு வருடம் எனக்கு எந்த தீமையும் செய்யாமல் காத்த என் மீட்பரை நான் எப்படி மறுதலிக்க முடியும்? எனக்காக ஜீவன் கொடுத்தவரை நான் எப்படி மறுதலிக்க முடியும் என்று சொன்னார். ரோம போர் சேவகர்கள் அந்த எண்பத்தி ஆறு வயது முதியவரான போலிகார்ப்பின் கைகளை கட்டி அவரை நெருப்பினால் சுட்டெரித்தார்கள். நெருப்பிற்குள் இருக்கும் போதும் அந்த வயதான முதியவர் சந்தோஷமாக தேவனை துதித்து கொண்டிருந்தார். அதை பார்த்த ஜனங்கள், எவ்வளவு வேதனையிலும் இந்த வயதான மனிதர் Jesus வை துதிக்கிறார் என்றால் Jesus எப்படிப்பட்ட தெய்வமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அநேகர் மனம் திரும்பினார்கள். இதை பார்த்த ரோம ஆளுநர் போலிகார்ப்பை நெருப்பிற்குள் இருக்கும் போதே ஈட்டியால் குத்தி கொலை செய்தார்கள். இப்படியாக தன்னுடைய முதிர் வயதிலும் இரத்த சாட்சியாக அவர் மரித்தார். Jesus வினால் வரும் நிந்தனைகளை சகிப்பவர்கள் பாக்கியவான்கள். சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும் என்று வேதம் சொல்கிறது. யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல Jesus சொன்னார், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். கர்த்தருடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.